நீங்க ரெண்டு பேருமே சமைக்க போற ஆளுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க?
என்ன செஞ்சிருக்காரு?
ஒரு வாழ்வு கொடுத்துருக்கீங்க.
டேய், என்ன இலவிடாது.
நல்ல விஷயம் தான்டா இது.
இது பென். இது என்னது?
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
ஸ்ப்ரே அடிச்சிருக்கேன். ஸ்ப்ரே பென், மணப்பெண். அப்படியே அதை திருப்புனா திருமண பெண்.
திருப்பெண்,
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
என்ன இருக்கு? இதே பெண்ணை ஓப்பன்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அஞ்சே செகண்ட்ல ஒரு டிஷ் செய்வேன் நான்.
என்ன டிஷ் இது?
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
காளான் பண்ணுவேன்.
பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதான் எனக்கும் புரியல.
All on.
இதனால தான் எலிமினேட் பண்ணாங்க உங்களுக்கு.
அங்கேயே ஒருத்தன் சொன்னா கேட்டமா, எனக்கு இது வேணும் இன்னும் வேணும்.
கீழே விழுந்தது கடலை, இது பொட்டு கடலை.
மதுரை முத்துவிடம் முடிச்ச விஷயமே அதுதான். சிரித்து விட்டால் சென்று விடுவார்.
மானங்கிட்ட பையல, ஏ மானங்கிட்ட பையல, உனக்கு அறிவு இருக்கிற அறிவு, அறிவிட்ட பையல, செத்த பையல.
இல்லை என்றால் பொட்டுக்கடலை விட்டு நிலக்கடலை கொண்டு வருவார்.
என்னப்பா தனி காமெடி நிறைய.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
வந்து விட்டாரே, வந்து விட்டாரே.
Big fan sir.
தோல் உரிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா?
ஐயோ, மிஸ்டர் மாதம்பட்டி வந்து பட்டாப்பட்டி மாதிரி கலாய்க்கிறாரு.
மேடம் ஒரு தக்காளி கீழே கிடந்துச்சு மேடம்.
ஐயோ,
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டாடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
மாமா சாப்பிட்ட ஜாம் எல்லாம் இங்க ஒட்டிக்குது பாரு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மூக்குல வேற ஒட்டிக்கிறா.
என்னடா முறைச்சுக்கிட்டே இருக்க?
ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்காங்க. என்ன அவங்க சண்டை போடுறாங்க? விடுங்க, அவங்களுக்குள்ள 1000 இருக்கும். 1000 இருக்குன்னா ஆளுக்கு 500 பிரிச்சுட்டு போக முடியாது. இதுக்கு ஒரு சண்டையா?